MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்ப தொடர்ச்சியா இந்திய அரசியலும் சரி தமிழ்நாட்டு அரசியலும் சரி பல்வேறு மாற்றங்கள் நடைபெற்று கொண்டு இருக்குது. அதிலும் குறிப்பாக மோடி அவர்கள் மூன்றாவது முறையா பதவியேற்றிருக்கிறாங்க. தமிழிசை அவர்கள் ஆளுநர் பொறுப்பை விட்டுட்டு தமிழ்நாட்டுல பாஜக சார்பா போட்டி போட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து அண்ணாமலை அவர்கள் மீது நிறைய அதிருப்தியான கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. அது சம்பந்தமா அவர் நிறைய பேசியிருக்கிறாங்க. ஆனா நேற்றைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து அவரை வெளிப்படையா கண்டிச்ச மாதிரியான ஒரு வீடியோ காட்சிகள்லாம் வெளிவந்திருக்கு. எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு அப்படின்னு தான் அதை புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா அண்ணாமலையினால தான் கூட்டணி அமையலைன்ட்டு பாஜகலையும் சொல்றாங்க, அதிமுகலையும் சொல்றாங்க. கூட்டணி அமைஞ்சிருந்தா சில இடங்கள்ல திமுகவுக்கு டஃப் ஃபைட் கொடுத்துக்கலாம்னு ஒரு பேச்சு இருக்கு ஆக்சுவலா. ஸோ தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி அமையத்துக்கு காரணம் அண்ணாமலை என்ற ஒரு ஒப்பீனியன் இருக்கு. பாஜக மேலிடம் கூட்டணி அமைக்கிறதான ஒரு முடிவுல தான் இருந்து பழனிசாமி கூட பல தடவை பேசியிருக்காங்க. அதெல்லாம் தெரிஞ்சுதான் கவர்னர் வந்து தமிழிசை அவர்கள் வந்து கூட்டணி அமைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்றாங்க. அவங்க சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜகவில் சமூக விரோதிகளோட ஆதிக்கம் அதிகமாயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆக்சுவலா அப்படி சமூக விரோதி இல்லை இப்போ ஆயிருக்கு அப்படின்றாங்க.
நான் இருந்தப்ப அப்படி இல்ல.
அதில் கூட்டணி அமைஞ்சிருந்தா ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துக்கலான்றதும் உண்மைதான். அதே சமயம் வந்து பாஜகவில் வந்து சமூக விரோதிகள் ஆதிக்கம் அதிகமாயிருக்குன்றதும் உண்மைதான். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கடந்த ஒரு வருஷத்துக்கு பேப்பர் எடுத்து பாருங்க, குறைந்தபட்சம் 50 பாஜக பிரமுகர்களாவது குற்றச்செயல்களில் ஈடுபட்டு கைது பண்ணிருக்காங்க, இல்லை கேஸ்ல மாட்டிட்டு இருக்காங்க. பல விஷயம் இருக்கு. சேர்ந்தவங்கெல்லாம் பாருங்க, அவங்க எப்படிப்பட்ட குற்றப்பின்னணி இருக்காங்கன்னு பாருங்க. அண்ணாமலை வந்த பிறகு பாருங்க. இதெல்லாம் உண்மைதான். இதெல்லாம் கல்யாணராமன் என்கிற இன்னொரு பாஜக பிரமுகரும் இதெல்லாம் சொல்லியிருக்கார். அது ஓரளவுக்கு உண்மை என்பது என்னுடைய கருத்து. அது சொன்னதுக்கு வந்து அண்ணாமலை வந்து பாஜக மேலிடத்தை வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டோம், 11% ஓட்டு வாங்கிட்டோம்னு ஒரு தவறான ஒரு கருத்தை சொல்றார். 5 இடங்கள்ல 19ல போட்டி போட்டு 5.2% வாங்கிட்டு இன்னைக்கு 23 இடங்கள்ல போட்டி போட்டு, அதுவும் முக்கியமான ஏசி சண்முகம், பாரிவேந்தர் போன்றவங்க தனிப்பட்ட முறையிலே செல்வாக்கு இருக்கிறவங்க, பணம் செலவழிச்சு ஓட்டு வாங்குறவங்க, அவங்களெல்லாம் வச்சு தாமரை சின்னத்தில் போட்டி போட்டு இன்னைக்கு 11% வாங்கிட்டு வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு சொல்றாங்க. அப்படி வளர்ந்தது உண்மையா இருந்தா 234 தொகுதிகளில் ஒரு தொகுதிகளில் கூட நீங்க லீடிங் இல்லை. ஏன் லீடிங்ல இல்லை? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க
இல்ல சார், இப்ப பல இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்களே பாஜக.
இரண்டாவது இடம்னா நம்ம திமுகவுக்கும் அதுக்குமான கேப்பை பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க 4 இடத்துல எம்எல்ஏ இருக்கீங்க, அந்த இடத்துல கூட நீங்க லீடிங்கா இல்லையே. அதனால நீங்க தவறாக வழி நடத்திருக்கீங்க பாஜக மேலிடத்துல வந்து. அது ரெண்டாவது, அந்த 11%ல பாமக ஓட்டு எவ்வளோ இருக்கு, மற்ற கட்சிகள் ஓட்டு எவ்வளோ இருக்கு, ஜான் பாண்டியன் ஓட்டு எவ்வளோ இருக்கு, டிடிவி ஓட்டு எவ்வளோ இருக்கு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த கணக்கெல்லாம் பார்க்கணும்ல. அதனால உண்மையிலேயே வளர்ந்துருக்கானா வளரல, வளர்ந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குறாங்க. அதை தமிழிசையை பொறுத்த மட்டும் அவங்க வந்து ஒரு ஒரு வேதனையில வெளிப்படுத்துறாங்க, ஆதங்கத்துல வெளிப்படுத்துறாங்க. இப்படி இருந்தா இப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை போயிட்டு பாஜக மேலிடத்துல வந்து நீங்க வந்து போட்டு கொடுத்துருக்கீங்க. ஆனா அண்ணாமலைக்கும் திட்டு விழுந்திருக்கு, அது அங்க டெல்லியில் நடந்திருக்கு. ஆனா அண்ணாமலை அதான் கோயம்புத்தூர்ல இறங்கின உடனே யாருக்குமே பேட்டி கிடையாதுன்னு அவர் போயிட்டார் அவர் ஆக்சுவலா. ஸோ அண்ணாமலைக்கும் திட்டு விழுந்திருக்கு. பாஜக இவர் தமிழிசைக்கும் கட்சி விஷயத்தை வெளியில பேசாதீங்கன்னு அமித்ஷா சொல்றாரு. நம்ம பாயிண்ட் என்னன்னா, பொது இடத்துல வந்து ஒரு பெண்மணி அவங்க தலைவராக இருந்தவங்க, கவர்னரா இருந்தவங்க, அவங்கள கூப்பிட்டு நீங்க இப்படி பண்றதுன்றது அது எந்த விதத்துல சரி? மிரட்டுறதுன்றது எந்த விதத்துல சரி? கவர்னரா கூட இருந்திருக்காங்க, ஒரு அரசியல் சட்ட பதவியே இருந்திருக்காங்க, கட்சிக்காக ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க, தோத்ததுல வேதனையில இருக்காங்க, வேதனையில ஏதோ ஆதங்கத்துல சொல்றாங்க. அவங்கள கூப்பிட்டு நீங்க இது மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க, உங்களை தொலைச்சி கட்டி இப்படி சொன்னா உங்களை தொலைச்சி கட்டிடுவேன்னு சொல்ற மாதிரி அர்த்தம். அப்படியே அதுக்கு என்ன அர்த்தம்? ஆக்சுவலா பொது இடத்துல அதை பண்ணலாமா? முதல்ல அவர் ஹோம் மினிஸ்டரா இருக்காரு, ஏன்னா பொது இடத்துல நம்ம பேசிட்டு
இல்ல சார், அதுல நேர வேற பல விஷயங்கள் பேசியிருக்கலாம்ல. அந்த உடல் மொழியை மட்டுமே வச்சு இததான் பேசியிருப்பாங்கன்னு எப்படி முடிவுக்கு வர முடியும்?
அந்த உடல் மொழி அதுதான் சொல்லுது, வேற எதுவும் சொல்றதுக்காக இல்லை. உங்களுக்கு 1 கோடி தரேன்னு சொன்னாரா? இல்லாட்டி உங்களுக்கு 1 கோடி தரேன்னு சொன்னாரா? தெரியல. அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை கண்டிப்பா. போனவங்களுக்கு முகம் பாருங்க, அந்த முகமும் அந்த பேச்சும் பாருங்க, பாடி லாங்குவேஜும் ஏதோ ஒரு வகையில அது எப்படி வெளிப்படுதுன்னா, சென்னைக்கு தமிழிசை மீண்டு வந்தோடனே பேட்டி கேட்கறாங்க, அவங்க ஏறி போயிட்டே இருக்காங்க, எல்லாரும் கூடயும் எப்பவும் பேசுறாங்க, ஏறிட்டு போயிட்டே.
சிரிச்சுக்கிட்டே தான் போறாங்க
அதான் சிரிச்சுட்டு வேற என்ன பண்ண முடியும்? அழுதுட்டா போக முடியும்? அழுதுட்டு போனா அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகும்ல. அதனால நான் வெளியில நடிக்க வேண்டியதா இருக்கு இல்லையா? அதனால சிரிச்சுட்டே போ. அவங்க மனசுக்குள்ள எவ்வளவு வேதனை இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும் ஆக்சுவலா. அதனால இது பொது இடத்துல அந்த மாதிரி கண்டிச்சது தப்பு. முதல்ல அவங்க அண்ணாமலையும் கண்டிச்சிருக்காங்க, அண்ணாமலையும் கோயம்புத்தூர்ல பேட்டி கிடையாதுன்னு போயிட்டாரு, இவங்களும் கண்டிச்சிருக்காங்க, இவங்களும் பேட்டி கிடையாதுன்னு போயிட்டாரு. பொது இடத்துல கண்டிச்சது தப்புன்னு தான் நம்ம பாயிண்ட் ஆக்சுவலா. அது கண்டிச்சிருக்க வேண்டாம், அதை அவாய்ட் பண்ணணும். இனிமே தமிழிசை என்ன பண்ணுவாங்க? அவங்க காயப்பட்டாங்க, காயப்பட்டதுனால பாஜக விட்டு வெளில போயிடுவாங்களா? போக மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சி அவங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கு, தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்துருக்கு, கவர்னரா பதவி கொடுத்துருக்கு. இன்னும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணால் இன்னொரு பதவி கூட கொடுப்பாங்க, ஏதாவது ஒரு வாரியத்தில் கொடுப்பாங்க, ஏதோ ஒன்று கிடைக்கும். அதனால அவங்க வந்து அவசரப்பட்டு வந்து எதுவும் வெளியில சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அவங்க காயப்பட்டாங்கன்னு தெரியுது. அவங்க காயப்பட்டதுக்கு அவங்க இனத்தை சேர்ந்தவங்க இந்த நாடர் சங்கம்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க, போஸ்டர்லாம் அடிச்சு ஓட்டுறாங்க. நாடார்கள் முக்கியமான ஓட்டு சவுத்துல பாஜகவுக்கு. அதனால பாஜக இனிமேல் யோசிப்பாங்க, என்னன்னா நம்ம இவங்களை ரொம்ப இது பண்ணிட்டோமா, ஏதாவது ஒரு பதவி கொடுத்து சமாளிக்கலாம் அப்படின்ற எண்ணத்துல கூட பாஜக இருக்கலாம். நடந்தது வந்து அமித்ஷாவுடைய அந்த ஹையர் ஸ்டேட்டஸ்க்கு அவர் பண்ண முறை சரியில்லை.
சார். ஆனால் நம்ம என்னதான் பேசினாலும் பாஜகவோட வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குது அப்படிங்கறத மறுக்க முடியாது.
உயரல சார், அது அண்ணாமலையோட கட்டமைக்கிற வேலை, அது உயரல. 234 தொகுதியில தனிப்பட்ட முறையில போட்டி போட்டு 3% ஓட்டு வாங்கின பாஜக, 219ல 5 தொகுதியில போட்டி போட்டு 5.2% வாங்கின பாஜக, அதை விட 4 மடங்கு அதிகமான இடங்களில் போட்டி போட்டு 2019க்கும் 2024க்கும் நடுவில் வாக்காளர் எண்ணிக்கை ஏறி இருக்கு. மோடி வேணும் மோடி வேண்டாமான்ற முறையில் நடந்த தேர்தலில் இவ்வளவு அதிகமான இடங்களில் போட்டி போட்டு தாமரை சின்னங்கள்ல வெறும் 11% ஓட்டு வாங்கினது அது எதிர்பார்த்த முன்னேற்றமும் கிடையாது, எதிர்பார்த்த ஏற்றமும் கிடையாது. அது ஏமாற்று வேலை என்பது என் கருத்து.
இப்ப திருச்சி சூர்யா சிவா அவர்கள் பேசும்போது தமிழிசை அவர்கள் வந்து அண்ணாமலை மீது ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியால் இப்படி பேசுறாரு. அண்ணாமலையாலதான் தமிழ்நாட்டுல பாஜக ஒரு பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் முதற்கொண்டு படித்தவர்கள் எல்லாருமே பாஜகவை ஆதரிக்கிறதுக்கு அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு திருச்சி சூர்யா சிவா அவர்கள் பேசுறாரு.
இல்லை இல்லை, அவருடைய கருத்து. அவர் வளர்ந்துருக்கு அவர் நினைக்கிறாரு, அவர் பேசுறாரு. பட் ஆனால் வந்து அவருடைய அண்ணாமலையுடைய அணுகுமுறை காரணமாக, நெகட்டிவ் பேச்சுகள் காரணமாகத்தான் பாஜகவுக்கு இந்த வெற்றி எதிர்பார்த்த ஓட்டு கிடைக்கலன்றது என்னுடைய கருத்து. அதாவது எடுத்தேன் கவிழ்த்தேன் பேசுறது, என்ன வேணா பேசுறது, வாய்க்கு வந்ததை பேசுறது, பத்திரிகையாளர்களை மீடியாவை தவறாக கையாளுறது, இதெல்லாம் தான் அவருக்கு கெட்ட பேர் வாங்கி. அவரும் ஆளுநரும் சேர்ந்து தான் வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்றத கெடுத்துட்டே இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவங்க வந்து ஒழுங்காக நியாயமாக ஒரு கண்ணியமான அரசியலை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பாஜக வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க பண்ணாத இருக்காங்க. அதனால தான் ஓட்டு 23 இடத்துல போட்டி போட்டு 11% வாங்கியிருக்கீங்க.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது பாஜக விட்டு நாங்க வெளியே வந்ததாலதான் எங்களுக்கு 1% வாக்கு அதிகரிச்சிருக்கு, திமுகவுக்கு இந்த தேர்தல்ல 6% வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் SP Velumani அவர்கள் பாஜக அதிமுக இல்லாம ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாங்க, எங்களோட அவங்க இருந்திருந்தாங்கன்னா, அவங்க எங்க தலைவர்களை பத்தி தவறா பேசாம இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு ஒரு 20-25 தொகுதிகள்ல அதிமுக வந்திருப்போம், பாஜகவுக்கான பாடம் தான் இந்த தேர்தல் அப்படின்னு SP Velumani சொல்றாரு. எப்படி இந்த முரண்பாட்டை புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதாவது வந்து பாஜகவோட சேர்ந்திருந்தா சில தொகுதிகளில் வந்து திமுகவுக்கு டஃப் கொடுத்துருக்கலாம். பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிகலாம் இருந்தால் ஒரு டஃப் கொடுத்துருக்கலாம் சில தொகுதிகளில். அது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல மறுக்க முடியாது. ஆனால் வெற்றி பெற்று பாருங்கன்னா அவர் சொல்ற மாதிரி 35 தொகுதிகள்லாம் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு 4-5 தொகுதிகளில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் பழனிசாமி சொல்ற விஷயம் ரொம்ப நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. 1% ஓட்டு ஏறி இருக்குன்றார். 1% ஓட்டு ஏறி இருக்குன்னா நீங்க 2019 எவ்வளோ தொகுதியில் போட்டி போட்டீங்க? நீங்கள் போட்டி போட்ட தொகுதி 22. இன்னைக்கு எவ்வளோ தொகுதியில் போட்டி போட்டீங்க? அதோட 10 மடங்கு, 10 இடங்கள் அதிகமாக, 11 இடங்கள் அதிகமாக போட்டி போட்டீங்க. 11. இன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை எவ்வளோ ஏறி இருக்கு? பாஜக சொன்ன அதே தான், உங்களுக்கு அந்த அளவுக்கு ஏறி இருக்கா? திமுகவுக்கு வாக்கு எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, அது உங்களுக்கு அப்போ இருக்குது. ஆக்சுவலாக திமுகவுக்கு 6% குறைஞ்சிருக்குன்னு உண்மை, ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல. போன வாட்டியை கம்பேர் பண்ணும்போது 6% அசம்பிளி எலெக்ஷனை கம்பேர் பண்ணும்போது 33லேருந்து 26 வந்திருக்காங்க. ஆனால் உங்களது 1% வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷனை கம்பேர் பண்ணுறீங்க. நீங்கள் போன அசம்பிளி எலெக்ஷனை கம்பேர் பண்ணுங்க, எவ்வளோ வாங்கினீங்க போன அசம்பிளி எலெக்ஷன்? திமுகவுக்கு அசம்பிளி எலெக்ஷனை கம்பேர் பண்ணுறீங்க. உங்கள் ஓட்டு வரும்போது நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனை கம்பேர் பண்ணுவீங்களா? போன வாட்டி நீங்கள் எவ்வளோ வாங்கினீங்க? 31, 32 வாங்கினாங்க. பாஜகவும் அதிமுக 31, 32% வாங்கினாங்கல்ல அசம்பிளி எலெக்ஷனில்.
இன்னைக்கு உங்க ஓட்டு ஏன் 20% குறைஞ்சது? உங்க ஓட்டு இன்னைக்கு ஏன் சார் 20% குறைஞ்சது? திமுகவுக்கு மட்டும் அசம்பிளி எலெக்ஷனை வாங்கின ஓட்டை வச்சு நீங்க கம்பேர் பண்ணி வருவீங்க. வேற உங்களுக்கு வந்து நீங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் எடுத்துட்டீங்களா? ஸோ உங்க ஓட்டு உங்களுக்கு வரல, உங்க ஓட்டு வரல. நீங்க 33 34 இடங்களில் போட்டி போட்டீங்க, நீங்க எதிர்பார்த்த ஓட்டு வரல. அதான் உண்மை, அடிப்படையான விஷயம். அந்த விஷயத்தை நீங்க ஒத்துக்கணும் ஆக்சுவலா. அதை ஒத்துக்காத நீங்க வந்து நான் வளர்ந்துருக்கேன், நான் தான் பிரச்சாரம் பண்ணேன், திமுகவுக்கு அவங்க வந்தாங்க, பாஜக இவங்க வந்தாங்க, நீங்க உங்க ஸ்ட்ராட்டஜி சரியில்லை, உங்க ஸ்ட்ராட்டஜி சரியில்லை. நீங்க பாஜக விட்டு வெளில வந்தீங்க, பாஜக எதிர்த்து நீங்க பிரச்சாரமே பண்ணல, திமுக எதிர்த்து பண்ணிருந்தீங்க, அது ஒர்க் அவுட் ஆகலை ஆக்சுவலா. அதனால வந்து நீங்க தோத்தீங்க ஆக்சுவலா. இப்போ நீங்க வந்து பாஜக எதிர்த்து கடுமையான பிரச்சாரம் பண்ணிருந்தீங்கன்னா திமுகவுக்கு போற ஓட்டை நிறைய குறைச்சிருக்கலாம். அந்த ஓட்டு உங்களுக்கு வந்த மாதிரியும் தெரியல ஆக்சுவலா. அது வந்து எப்படியே நிறைய இடத்துல பிரிஞ்சு போயிருக்கு ஆக்சுவலா, உங்களுக்கு வந்த மாதிரியும் தெரியல. அது வந்து வெற்றி வித்தியாசத்துல இதாயிருக்கு. திமுகவுடைய வெற்றி வித்தியாசத்தை குறைச்சிருக்கே தவிர தோக்கிற அளவுக்கு இல்லை. போன வாட்டி அவங்க வந்து கடுமையா பயங்கரமா வெற்றி பெற்றாங்க, பயங்கரமான வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. இந்த வாட்டி வெற்றி வித்தியாசம் குறைஞ்சிருக்கு. அதான் அந்த அதோடைய ஆன்டி இன்கும்பன்சி வந்து வெற்றி வித்தியாசத்தை குறைச்சிருக்கே தவிர தோல்வி அடைகிற அளவுக்கு அது இல்லை ஆக்சுவலா. அதுதான் அடிப்படையான விஷயம். அது உங்களுக்கும் போல, அதிமுகவுக்கும் அது போலன்றதுதான் உண்மையான விஷயம். அது கொஞ்சம் நாம் தமிழருக்கு கூட போயிருக்கலாம், கொஞ்சம் ஈவன் கொஞ்சம் 1% பாஜக கூட போயிருக்கலாம், அது வேற விஷயம். அதனால உங்களுக்கு எந்த பலனும் கிடையாது ஆக்சுவலா.
இல்ல, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது, நாங்க பாஜக விட்டு வெளியே வந்துட்டோம், போன தேர்தல்ல கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எனக்கு ஓட்டு போடாதனாலதான் நான் சொற்பமான வெறும் 5000ல இருந்து 10,000 வாக்கு வித்தியாசத்துலதான் நான் தோத்து போனேன். அந்த வாக்குகள் வந்து பாஜகவோட நாங்க இருந்ததுனாலதான் எங்களுக்கு வரல, இன்னைக்கு நாங்க வலிமையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
வலிமையா இருந்து ஒரு இடத்துல கூட ஏன் வெற்றி பெறல? நாகர்கோவில் ஏன் 4வது இடத்துக்கு போனீங்க? கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் அங்க இருக்காங்கல்ல, ஏன் உங்களுக்கு ஓட்டு போடல? ராமநாதபுரத்துல ஏன் 3வது இடத்துக்கு போனீங்க? அங்க முஸ்லீம்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, உங்களுக்கு ஏன் ஓட்டு போடல? பாஜக விட்டு வெளில தானே வந்தீங்க, ஏன் போடல? நெல்லை தொகுதியில ஏன் 3வது இடத்துக்கு போனீங்க? அங்கேயும் மேலப்பாளையம் நிறைய இடத்துல கிறிஸ்தவர்கள் இருக்காங்கல்ல, ஏன் உங்களுக்கு அவங்க போடலை? முஸ்லீம்கள் இருக்காங்கல்ல, கிறிஸ்தவர்களும் நிறைய பேர் இருக்காங்க திசை நிறைய நிறைய தொகுதி இடங்கள்ல, ஏன் அவங்க உங்களுக்கு போடலை? உங்களுக்கு ஏன் போடலைன்னா நீங்க மோடியை எதிர்த்து நீங்க சரியான பாலிடிக்ஸ் பண்ணலை, அதை எதிர்த்து அரசியல் பண்ணலை. அதனால உங்களுக்கு முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் உங்களை தொடர்ந்து பகிஷ்டான். அது not only முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை, இந்துக்களே உங்களுக்கு ஓட்டு போடல. சவுத் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற தேவேந்திர குல வேளாளரும் உங்களுக்கு போடலை, இந்து நாடாரும் போடலை, கிறிஸ்துவ நாடாரும் போடலை, முக்குலத்தோரும் போடலை. முக்குலத்தோர்லாம் உங்களை பத்தி பேசினாலே பச்சை மிளகா கடிச்ச மாதிரி பேசுறாங்க, அவ்வளோ காரமாயிடுறாங்க ஆக்சுவலா. அதனால உங்களுக்கும் அவன் போடலை. அதனால வந்து நீங்க எல்லா ஜாதியும் உங்களை புறக்கணிச்சிட்டாங்க. தெற்கு சைடில் கிறிஸ்தவர்களும் புறக்கணிச்சிட்டாங்க, முஸ்லீம்களும் புறக்கணிச்சிட்டாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க, நான் ஓபிஎஸ் எதிர்த்து போட்டி போட்ட இடத்துல முஸ்லீம்கள் அதிகமான தொகுதி, நவாஸ் கனி வின் பண்றார். உங்களால ஏன் ஓட்டை பிரிச்சு 2வது இடத்துக்கு ஏன் வர முடியல உங்களால? ரெட்டை இலை சின்னத்தை வேற கையில வச்சிருக்கீங்கல்ல.
அதனால உங்களுக்கு உங்க தலைமை மேல நம்பிக்கை போயிடுச்சு. நீங்க ஜெயலலிதா கிடையாது. நீங்க சந்திச்ச முதல் தேர்தலில் உங்க செல்வாக்கு இது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு ஆக்சுவலா.
சார், இப்ப அடுத்து 2026க்கான தேர்தல், அதுக்கு முன்னாடி இப்ப விக்கிரவாண்டி தேர்தலுக்கு இடைத்தேர்தல் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப இதுல அதிமுக தங்களை நிரூபிச்சாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நாங்க நிச்சயம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு அதிமுக பிரமுகர்கள் பலரும் பேசுறாங்க. எந்த அளவுக்கு யதார்த்தத்துல களம் அவங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க 2019க்கு அப்புறம் ஒரு இடைத்தேர்தல் நடந்தபோது அங்கே முத்தமிழ் செல்வன் ஏடிஎம்கே அங்கே வெற்றி பெற்றார்.
ஆமா,
அங்கே புகழேந்தி தோத்தார். அதுக்கப்புறம் 21ல வந்து அந்த புகழேந்தி ஜெயிச்சார், முத்தமிழ் செல்வன் தோத்தார். இப்போ புகழேந்தி இறந்து போயிட்டார். இடைத்தேர்தல் வந்துருக்கு. கிட்டத்தட்ட 83 87,000 ஓட்டம் என்னமோ புகழேந்தி வாங்கினார். இவர் ஒரு 10,000 ஓட்டம் என்னமோ தான் கம்மியாக வாங்கி தோத்தாங்க முத்தமிழ் செல்வன்.
சின்ன டிஃபரன்ஸ்.
ஆமாம், சின்ன டிஃபரன்ஸ் தான் தோத்தார். ஏன்னா விக்கிரவாண்டி வந்து ஒரு வன்னியர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு தொகுதி. அதனால வந்து அதிமுக 2021ல அதிமுக பாமகலாம் ஒன்றா இருந்தது இல்லையா, அதனால. பட் இந்த வாட்டியே கூட அசம்பிளி பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பல பாமகவுடைய ஆதரவு ஓட்டுகள் அதிமுக விழுந்திருக்கு. அது ஏன்னா 10.5 பழனிசாமி கொடுத்ததுனால அவங்க வந்து பாஜக கூட்டணியில் இருந்தால் கூட மத்திய மண்டலத்தில் கொஞ்சம் தப்பிச்சதுக்கு காரணம் பாமக ஓட்டுகள் கொஞ்சம் விழுந்திருக்கு. அது கூட அந்த 1% ஏறினதுக்கு காரணமாக இருக்கலாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷனில் நிச்சயமாக வந்து திமுக போட்டிருக்கிற அன்னியூர் சிவா வந்து ஒரு ஹார்ட்கோர் வன்னியர். அவர் ஆக்சுவலாக அவர் விவசாய தொழிலாளர் அணியில் இருக்கார். அங்கே வந்து இது எந்த இடைத்தேர்தலுமே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்குன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அங்கே பாமக ஒரு கேண்டிடேட்டை போடுறாங்களா இல்லையா தெரியாது. பாமக கேண்டிடேட்டை போட்டு பாஜக ஆதரிக்கிறாங்களா, இல்லை பாஜக ஒரு கேண்டிடேட்டை போட்டு பாமக ஆதரிக்கிறாங்களா? இடைத்தேர்தலெல்லாம் போட்டி போட வேண்டாம், அதில் வந்து நிறையா அரசாங்கமே யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க தான் வெற்றி பெறுறாங்க, நாங்கள் போட்டி போடவே மாட்டோம்னு ஒரு கட்டத்தில் பாமக சொன்னாங்க ஆக்சுவலாக. இப்போ அந்த ஸ்டாண்டில் அவங்க இருக்காங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. இப்போ அவங்க இன்னைக்கோ நாளைக்கோ முடிவு பண்ணுவாங்க. அவங்களே போட்டி போடுறதா வச்சுக்கோங்க, அவங்களும் போட்டி போட்டு நாம் தமிழரும் போட்டி போட்டு அதிமுகவும் போட்டி போடுறதா வச்சுக்கோங்க. CV Shanmugam தான் கேண்டிடேட்டை டிசைட் பண்ணணும் போட்டி போடுறதா இல்லையான்னு. ஏன்னா பணம் அவர் தான் செலவழிக்கணும். பழனிசாமி பணம் கொடுப்பாரா இல்லையான்னு தெரியாது. அப்போ CV Shanmugam என்ன முடிவு எடுப்பாருன்னு நமக்கு தெரியாது. அவரே போட்டி போடுறாருனே வச்சுக்கலாம். இப்போ எழுதி வச்சுக்கோங்க, அதிமுக அந்த இடத்துல போட்டி போட்டால் அது அதிகபட்சம் 15% ஓட்டுக்கு மேலே வாங்காது. பாமகவும் அவங்க போடும்போது பாமக அவங்களோட அதிகமான ஓட்டு வாங்கும். அதிமுகவோட அதிகமான ஓட்டை பாமக வாங்குவாங்க. பாமகவோட முதல் நம்பர் 1 டிஎம்கே தான் வரும். டிஎம்கே குறைந்தபட்சம் 45% ஓட்டு வாங்குவாங்க. அதுக்கடுத்தது பாமக வந்து ஒரு 20% ஓட்டு வாங்குவாங்க. அதிமுக 15% ஓட்டு வாங்குவாங்க. நாம் தமிழர் வந்து ஒரு 8% 9% ஓட்டு வாங்குவாங்க. இதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. இப்போ இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, அதுதான் அதிமுக படு தோல்வியை அடையும் விக்கிரவாண்டியில். ஏன்னா இவர் என்னைக்கு கட்சியை ஒன்றுபடுத்துறாரோ அன்னைக்கு தான் சார் வலிமை பெறும். அது வரையும் இவர் யாரும் நம்ப மாட்டாங்க.
மிக்க மிக்க நன்றி சார்.
Thank you.